ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவன் என்ன யோகத்தில் பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில யோகங்கள் இருக்குது, 27 விதமான யோகங்கள் உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 17 யோகங்கள் சுப யோகங்களாகவும் 10 யோகங்கள் அசுப யோகங்களாகவும் சொல்லப்படுது. ஒரு மனிதன் பிறக்கிற யோகம் நல்ல யோகத்தில் பிறந்தான் அப்படின்னா அவனோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அசுப யோகத்தில் பிறந்துட்டாக்க அவரோட வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கையாக தான் இருக்கும். இப்போ அந்த யோகங்கள் என்னென்னு பார்க்கலாம். சுபயோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், சுகர்மம், விருத்தி, அர்சனம், வஜ்ரம், சித்தி, வரியான், சிவம், சித்தம், சட்டக்தியம், சுயம், சுப்ரயம், பிராமியம், ஐந்தரியம். இந்த 17 யோகங்கள் சுபயோகங்கள். இதில் பிறக்கிற